திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதை எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். தொடர்ந்து குருவருளாலும் திருவருளாலும் திருவாசகம் பாடி அதன் பொருளை நாம் சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்று திருவாசகத்தின் ஐந்தாவது தலைப்பில் அமைந்துள்ள திருச்சதகத்தில் எட்டாவது தலைப்பில் அமைந்துள்ள ஆனந்தத்து அழுந்தல் என்ற பதிகத்தை பாடி பொருளை சிந்திக்க இருக்கின்றோம். ஆனந்தத்து அழுந்தல். ஆனந்தம் பேரின்பம். அழுந்தல் என்பது சிவபெருமானின் திருவருளை அன்றி வேறொன்றையும் நோக்காது பேரின்ப நுகர்வில் தோய்ந்து நிற்றலை குறிக்கும். சீவன் முத்தர்கள் இப்பேரின்ப நுகர்விலிருந்து நழுவாது இருத்தல் வேண்டும் என்பதை இத்தலைப்பின் கீழ் வரும் திருவாசக பாடல்கள் நமக்கு உணர்த்துகின்றன. இவ்வுணர்வில் நிற்போருக்கு ஆனந்த கண்ணீர் சொரியும். இறைவன் பெரும் கருணையை குறித்து இரங்குதலாகும் காருண்யத்து இரங்கல். திருச்சிற்றம்பலம். தருக்கிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றி வான விருத்தனே போற்றி எங்கள் விடலையே போற்றி ஒப்பில் ஒருத்தனே போற்றி உம்பர் தம்பிரான் போற்றி தில்லை நிறுத்தனே போற்றி எங்கள் நின்மலா போற்றி போற்றி. போற்றி ஓம் நமச்சிவாய புயங்கனே மயங்குகின்றேன் போற்றியோம் நமச்சிவாய புகலிடம் பிரிதொன்றில்லை போற்றியோ நமச்சிவாய புறம் எனை போக்கல் கண்டாய் போற்றியோ நமச்சிவாய சய சய போற்றி போற்றி. போற்றி என் போலும் பொய்யர் தம்மையாட்கொள்ளும் வள்ளல் போற்றி நின் பாதம் போற்றி நாதனே போற்றி போற்றி. போற்றி நின் கருணை வெல்ல புதுமது புவனம் நீர்த்தி காற்றிய மானன் வானம் இரு சுடர் கடவுளானே.
கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டருளு போற்றி. விடவுளே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி. உடலிது கலைந்திட்டொல்லை உம்பர் தந்தருளு போற்றி. சடையுளே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி. சங்கரா போற்றி மற்றோர் சரணிலேன் போற்றி. கோல பொங்கரா அல்குல் செவ்வாய் வெண்ணகை கரிய வாழ்க்கண் மங்கையோர் பங்க போற்றி. மாழ்விடை ஊர்தி போற்றி. இங்கு இவ்வாழ்வாற்றகில்லேன் எம்பிரான் இழிந்திட்டேனே. இழித்தனன் என்னை யானே எம்பிரான் போற்றி போற்றி. பழித்திலேன் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி. பிழைத்தவை பொறுக்கை எல்லாம் பெரியவர் கடமை போற்றி. ஒளித்திடு வாழ்வு போற்றி உம்பர் நாட்டெம்பிரானே. எம்பிரான் போற்றி வான தவறவர் ஏறு போற்றி. கொம்பரார் மருங்குள் மங்கை கூறவெண்ணீர போற்றி. செம்பிரான் போற்றி தில்லை திருச்சிற்றம்பலவ போற்றி. ஒம்பரா போற்றி என்னை ஆளுடை ஒருவ போற்றி. ஒருவனே போற்றி ஒப்பில் அப்பனே போற்றி வானோர் குருவனே போற்றி எங்கள் கோமல கொழுந்து போற்றி. வருக என்றென்னை நின்பாள் வாங்கிட வேண்டும் போற்றி. தருகனின் பாதம் போற்றி தமியனேன் தனிமை தீர்த்தே. தீர்ந்த அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி. போந்தும் என் பொய்மை ஆட்கொண்டு அருளிடும் பெருமை போற்றி. வார்ந்த நஞ்சைன்று வானோர்க்கு அமுதம் ஈவள்ளல் போற்றி. ஆர்ந்தனின் பாதம் நாயேற்கு அருளிட வேண்டும் போற்றி.
போற்றி இப்புவனம் நீர்த்தி காலொடு வானம் ஆனாய் போற்றி எவ்வுயிர்க்கும் தோற்றம் ஆகி நீ தோற்றம் இல்லாய் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராயிரின்மையானாய் போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா புணர்கையானே. போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராயிரின்மையானாய் போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா புணர்கையானே. திருச்சிற்றம்பலம். தரிக்கிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றி வான விருத்தனே போற்றி எங்கள் விடலையே போற்றி ஒப்பில் ஒருத்தனே போற்றி உம்பர் தம்பிரான் போற்றி தில்லை நிறுத்தனே போற்றி எங்கள் நின்மலா போற்றி போற்றி. உடலோடு சேர்ந்திருக்கும் இவ்வாழ்க்கையை பொறுக்க இயலாதவனாக உள்ளேன் சங்கரா போற்றி. வான்வெளியாய் திகழும் சிதாகாயத்தில் தங்கியிருக்கும் பழையோனே போற்றி. எங்களுக்கு திண்ணியனாய் விளங்குபவனே போற்றி. உனக்கு உவமையில்லாத ஒப்பற்றவனே போற்றி. தேவர்களுக்கு தலைவனே போற்றி. தில்லை அம்பலத்தில் திருநடம் புரிபவனே போற்றி. எங்கள் தூயவனே போற்றி போற்றி. இரண்டாவது திருப்பாடல். போற்றியோம் நமச்சிவாய புயங்கனே மயங்குகின்றேன் போற்றியோ நமச்சிவாய புகலிடம் பிறிதொன்றில்லை போற்றியோம் நமச்சிவாய புறம் எனைப் போக்கல் கண்டாய் போற்றியோம் நமச்சிவாய ஜெய ஜெய போற்றி போற்றி. பாம்பை அணிந்தவனே ஓம் நமச்சிவாய என்னும் மந்திர வடிவானவனே போற்றி. உலக மாயையால் அடியேன் மயக்கம் கொள்கின்றேன் ஓம் நமச்சிவாய என்னும் மந்திர வடிவானவனே போற்றி. அடியேன் நின்னை அல்லாமல் அடைக்கலம் பெறுவதற்கு பிறிதோர் இடமில்லை. ஆகவே நின்னை சரணடைய ஓம் என்னும் நமச்சிவாய மந்திர வடிவானவனே போற்றி. அடியேனை நின்னை விட்டு அகலாது புறம் செல்லவிடாது அருள்வாய். ஓம் நமச்சிவாய என்னும் மந்திர வடிவானவனே போற்றி. ஓம் நமச்சிவாய என்னும் நின் திருமந்திரமே வெற்றியை தருவதாகுக எனக்கு போற்றி போற்றி. மூன்றாவது திருப்பாடல்.
போற்றி என் போலும் பொய்யர் தம்மை ஆட்கொள்ளும் வள்ளல் போற்றி நின் பாதம் போற்றி நாதனே போற்றி போற்றி. போற்றி நின் கருணை வெள்ளப் புது மது புவனம் நீர் தீ காற்று இயமான் வானம் இரு சுடர்க் கடவுளானே. என்னைப் போன்றிருக்கும் பொய்யர் தம்மை ஆட்கொள்ளும் வள்ளலே போற்றி. நின் திருவடிகளுக்கு வணக்கம் தலைவனே போற்றி போற்றி. வெள்ளம் போன்று பொங்கி எழும் நின் அருளாகிய புதிய தேனே போற்றி போற்றி. நிலம் நீர் நெருப்பு காற்று வானம் உயிர் சூரியன் சந்திரன் ஆகிய எட்டினையும் உருவமாக உடையவனே கடவுளானே போற்றி போற்றி. நாலாவது திருப்பாடல். கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டு அருளு போற்றி. விடவுளே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி. உடலிது களைந்திட்டு ஒல்லை உம்பர் தந்து அருளு போற்றி. சடையுளே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி. அனைத்தையும் கடந்து நிற்கும் தன்மையனே போற்றி. அடியேனை கண்ணோக்கி இரக்கம் கொண்டு அருள் புரிவாய் போற்றி. நான் உலகப்பற்றை விடுவதற்கு என் உள்ளத்தை பக்தியால் உருகச் செய்து என்னை ஆட்கொண்டு அருள வேண்டும் போற்றி. இந்த உடலினை நீக்கிவிட்டு விரைவாக மேல் உலகமாகிய முக்தியினை தந்தருள வேண்டும் போற்றி. தம் திருச்சடைக்குள் கங்கையை ஏற்று வைத்து கொண்ட சங்கரா போற்றி போற்றி. ஐந்தாவது பாடல். சங்கரா போற்றி மற்றோர் சரணிலேன் போற்றி கோல பொங்கரா அல்குல் செவ்வாய் வெல்நகை கரிய வாள்கண் மங்கையோர் பங்க போற்றி மால்விடை ஊர்தி போற்றி இங்கு இவ்வாழ்வு ஆற்றகில்லேன் எம்பிரான் இளித்திட்டேனே. சங்கரா போற்றி. அடியேனுக்கு வேறு ஒன்றும் புகலிடம் இல்லை. அழகியதும் சீறுகின்றதுமாகிய நாகப்பாம்பினை அணிந்தவனே, நாகப்பாம்பினை போன்ற அல்குலையும் சிவந்த வாயினையும் வெண்மையான பற்களையும் கருமையாகிய ஒளி பொருந்திய கண்களையுமுடைய உமாதேவியாகிய மங்கையை ஒரு பாகமாக கொண்டவனே போற்றி. பெருமைக்குரிய இடப வாகனத்தை ஊர்தியாக உடையவனே போற்றி. இவ்வுலகில் வாழும் பொய்யான வாழ்க்கையை நான் வெறுக்க மாட்டேன் எம்பெருமானே, என்னை இதனால் இகழ்ந்து வெறுத்து விடாதே. ஆறாவது பாடல். இளித்தனன் என்னை யானே எம்பிரான் போற்றி போற்றி பழித்திலேன் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி பிழைத்தவை பொறுக்கை எல்லாம் பெரியவர் கடமை போற்றி ஒளித்திடு வாழ்வு போற்றி உம்பர் நாட்டெம்பிரானே.
நானே என்னை இழிவுக்கு உள்ளாக்கி கொண்டேன். எம்பிரானே, நினக்கு போற்றி போற்றி. உன்னை ஒருபோதும் பழித்தறியேன். என்னை அடிமையாக ஏற்றுக்கொண்ட திருவடிகளுக்கு போற்றி செய்கின்றேன். சிறியவர் செய்த பிழைகளையெல்லாம் பொறுத்தல் பெரியவர்தம் கடமையல்லவா? எனவே யான் சிறுமை செய்திருப்பினும் என்னை ஏற்று அருளினாய் போற்றி. மேல் உலகில் இருக்கும் எம்பிரானே, இவ்வுலகில் யான் வாழ்கின்ற வாழ்வினை நீக்கி அருள வேண்டும் போற்றி என்று ஆறாவது பாடலில் எம்பெருமான் திருச்செவிக்கு விண்ணப்பம் வைக்கின்றார் மணிவாசகப் பெருந்தகை. ஏழாவது பாடல் எம்பிரான் போற்றி வானத்து அவரவர் ஏறு போற்றி கொம்பரார் மருங்குல் மங்கை கூர வெண்ணீர போற்றி செம்பிரான் போற்றி தில்லை திருச்சிற்றம்பலவ போற்றி உம்பரா போற்றி என்னை ஆளுடை ஒருவ போற்றி. எம்பிரான் போற்றி வானுலகில் தங்கியுள்ள அந்த தேவர்களுக்கெல்லாம் சிங்கமெனத் திகழ்பவனே போற்றி. பூங்கொம்பினை போன்ற இடையை உடைய உமாதேவியை ஒரு பாகமாக கொண்டவனே, திருவெண்ணீற்றை அணிந்தவனே போற்றி. சிவந்த மேனியனே போற்றி. தில்லை திருச்சிற்றம்பலத்து திருநடம் புரிபவனே போற்றி. மேலாகிய முக்தி உலகம் உடையவனே போற்றி. என்னை ஆட்கொண்டு அருளிய ஒப்பற்ற பெருமானே போற்றி. எட்டாவது பாடல். ஒருவனே போற்றி ஒப்பில் அப்பனே போற்றி வானோர் குருவனே போற்றி எங்கள் கோமல கொழுந்து போற்றி வருக என்று என்னை நின்பால் வாங்கிட வேண்டும் போற்றி. தருகனின் பாதம் போற்றி தமியனேன் தனிமை தீர்த்தே. தனி ஒருவனாக விளங்குபவனே போற்றி. உவமிக்கு இல்லாத தந்தையே போற்றி. தேவர்களுக்கு குருவாக திகழ்பவனே போற்றி. என்றும் மாறாத அழகுடன் திகழும் கோமல கொழுந்தானவனே போற்றி. என்னை நின்னிடத்து வருவாயாக என்று அழைத்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் போற்றி. துணையின்றி தனித்து நிற்கும் என்னுடைய தனிமையை போக்கி உன்னுடைய திருவடியை துணையாக தருவாய் போற்றி. ஒன்பதாவது பாடல். தீர்ந்த அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி. பேர்ந்தும் என் பொய்மை ஆட்கொண்டு அருளிடும் பெருமை போற்றி. வார்ந்த நஞ்சைன்று வானோர்க்கு அமுதம் ஈ வள்ளல் போற்றி. ஆர்ந்த நின் பாதம் நாயேற்கு அருளிட வேண்டும் போற்றி. முதிர்ந்த அன்பே வடிவமான அடியவரிடத்தே அவ்வன்பரினும் மிக்க அன்புடையவனே போற்றி. எனது பொய்மை நீங்கவும் ஆட்கொண்டு அருளிய பெருந்தன்மைக்கு போற்றி. பாற்கடலில் தோன்றிய நஞ்சினை உண்டு தேவர்களுக்கு அமுதம் ஈந்த வள்ளலே போற்றி. எங்கும் நிறைந்த நின் திருவடிகளை நாயேனாகிய எனக்கு தந்து அருள வேண்டும் போற்றி.
நிறைவு பாடல் 10வது பாடல். போற்றி இப்புவனம் நீர் தீ காலொடு வானம் ஆனாய் போற்றி எவ்வுயிர்க்கும் தோற்றம் ஆகி நீ தோற்றமில்லாய் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈறாம் ஈர் இன்மை யானாய் போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்க்கிலா புணர்க்கையானே. நிலமாகவும் நீராகவும் நெருப்பாகவும் காற்றாகவும் வானமாகவும் விளங்குபவனே போற்றி. எவ்வகைப்பட்ட உயிர்கட்கும் உடல் கொண்டு தோன்றுவதற்கு காரணனாகிய நீ பிறத்தல் இல்லாதவனாகி நின்றாய் போற்றி. எல்லா உயிர்களுக்கும் ஒடுங்குவதற்கு முடிவில் விளங்கி நிற்கும் தனக்கு முடிவில்லாமல் இருப்பவனே போற்றி. ஐம்பொறிகளால் நின்னை பற்றாத நிலையை உடையவனே போற்றி போற்றி என்று மணிவாசகப் பெருந்தகை இந்த காருண்யத்து இரங்கல் என்ற தலைப்பிலே அமைந்துள்ள 10 பாடல்களில் இறைவனுடைய பெரும் கருணை குறித்து இறங்கி பாடுவதாக அமைந்துள்ள இந்த பாடலும் அதற்கான பொருளையும் நாம் சிறப்பாக சிந்தித்தோம். அடியார் பெருமக்கள் கேட்டு குருவருளும் திருவருளும் பெற்று உய்ய வேண்டும் என்று விண்ணப்பம் வைத்துக்கொண்டு நிறைவு செய்வோம். திருச்சிற்றம்பலம். மணிவாசக பெருந்தகை மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.